இதில் எட்டு போட்டோம் பத்தல. இல்லை, எனக்கு தனியாக செய்யும்போது எந்த டம்ளர் போடும்? இந்த டம்ளரா?
காலையில் கிச்சடி தான் என் ஹஸ்பண்ட் தான் செய்கிறாங்க. எனக்கு நான் எழுந்துக்க லேட் ஆயிடுச்சு.
நம்ம டம்ளர் மாதிரி பண்ணலாம்.
நைட்டுலாம் செம வேலை, படுக்க லேட் ஆயிடுச்சு பசங்க வரியா, அதனால் நான் எழுந்துக்க லேட் ஆனதுனால ஹஸ்பண்டே வந்துட்டாங்க கிச்சனுக்கு. அவரு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. ஜஸ்ட்டு நான் ஹெல்ப் தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இந்தம்மா போ, டீ வேணுமா பட்டுக்கு?
ஹஸ்பண்டே டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க பாருங்கள். அவரே வந்து கிச்சடி, சட்னி, பப்படம் மட்டும்தான் நான் காய்ச்சினேன். அளவு மட்டும்தான் கேட்டாங்க என்கிட்ட. எல்லாருக்கும் கொடுத்துட்டு மீதி, ஏன்னா சாப்பிட்டதுக்கப்புறமும் டீ குடிப்பாங்க, அதான் மொத்தமாக போட்டாச்சு. காலையில் எல்லாருமே காலேஜுக்கு கிளம்புறாங்களா, ஸோ 8:30க்கெல்லாம் இறங்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. கிச்சடி, உப்புமா, ஃபஸ்ட்டு சப்பாத்தி, அப்புறம் உப்புமா போய் இப்போ கிச்சடி வந்துருச்சு. பிளானில் சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. பாவம் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே கட் பண்ணிட்டு இருந்து எல்லாமே செய்கிறதெல்லாம் ஹஸ்பண்ட் தான். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, என்னால் முடியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரி போனால் அப்புறம் நானும் ஹெல்ப் பண்ணிட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அறக்க பறக்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பாத்ரூம் பிடிக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாருமே கிளம்புறாங்களா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கள் கிச்சனில் நானும் ஹஸ்பண்டும் இருக்கோம். ஃபுட் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும் இல்லையா, பிரேக்ஃபாஸ்ட்டு. சரி, அதுவும் இல்லாமல் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் இது பண்ணாங்க. அப்புறம் வடை போகணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது நான் கேன்சல் பண்ணி விட்டேன். ஏன்னா அப்பளம், சட்னி இதெல்லாம் போதும், இன்னாஃப், ஏன்னா லஞ்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா நெக்ஸ்ட் டே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
காலையில் நேரமே இல்லை, வேக வேகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹஸ்பண்டும் ரெடி ஆகிட்டு அவரும் போகணும் எல்லாரையும் கூட்டிகிட்டு காலேஜுக்கு. அக்னி காலேஜு இன்றைக்கி இன்னாக்ரேஷனாக ஃபஸ்ட் டே எல்லோரும் பேரண்ட்ஸும் மீட்டிங் வச்சுருக்காங்களாம். ஸோ 10 o'clockலாம் நம்ம அங்கே இருக்கணும்னு சொன்னதுனால ஒரு 8:45க்கெலாம் இறங்குனா கரெக்டாக இருக்கும் டிராஃபிக்கில் அப்படின்னு தான் முடிவு பண்ணிவிட்டு வேக வேகமாக எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. இப்போ ஹஸ்பண்ட் கொஞ்சம் நீ கூட ஹெல்ப் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரே ஆனால் பார்த்துக்கிட்டாங்க எல்லாமே. நான் ஜஸ்ட் ஹெல்ப் தான் பண்ணியிருக்கேன்.
பாருங்க, தண்ணி கரெக்டாக இருக்குமா? இல்லையே. ஆறு.
செக் பண்ண நான் வந்து காலேஜ் போகிற பையனை பாருங்க எப்படி இருக்கான்னுட்டு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜ். காது வருது.
ஒரு சைடு நான் பப்படம் பொரிச்சிட்டு இருக்கேன். இது நான் தான் பொரித்தேன். அது என்னவோ தெரியல, இந்த பப்படம் மட்டும் வறுக்கிறதுல அப்படி ஒரு ஆனந்தம். ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணிட்டு வெளியில் கொண்டு போய் வைக்கிறாங்க எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சூடாக இருக்குது, ஆவி பறக்க பறக்க இருக்கா. ஹஸ்பண்ட் அதை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அங்கே கொண்டு போய் ஹாலில் வச்சுருவாங்க. எல்லாருமே சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. அவங்க ரெடி ஆகிறதுனால யாரும் நாங்கள் காட்டலை. செகண்ட் செட் ஆஃப் பப்படம் வறுத்துட்டேன். இது யாரோ ஒருத்தருக்காக என் ஹஸ்பண்ட் தட்டில் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நான் டீ எல்லாம் சூடு பண்ணி கொண்டு போயெல்லாம் கொடுத்தேன். அதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை. பாக்ஸ் ஃபுல்லாக பப்படம் வறுத்தாச்சு. ஆனால் ஒரு அப்பளம் கிடையாது எனக்கு சாப்பிட போகும்போது. மூத்தாருக்கும் பாவம். அதுக்கப்புறம் நான் அவருக்கு வறுத்து கொடுத்தேன். பப்படம் எல்லாமே காலி ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு எப்படி ரெடி ஆயிருக்காரு பாரு. ஐயோ விக்கோ.
காரு காரு தடிக்கும். கேப் வந்தோ.
எல்லாரும் காலேஜுக்கு கிளம்புறாங்க. ஃபர்ஸ்ட் டே போகிறாங்க பேரண்ட்ஸோட. ஒரு கேப் புக் பண்ணி அதில் பாதி பேர் போயிட்டாங்க. எங்கள் காரில் பாதி பேர் போகிறாங்க.
காலேஜ் போகிறாங்க.